வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த கேனுங்களில் கீரைங்க வளர்ந்துருக்கு, அதை பறிக்கிறோம். தண்டு கீரை கட் பண்ணுறேன். இதோ இது தானாக முளைச்சது தான். நல்லா அடியோட கட் பண்ணு கொஞ்சம். இதோ இதையும் கட் பண்ணுமா, அப்புறம் பூச்சி வச்சிரும். ஒரு ஒரு கேன்லேயும் பாரு, கேனில் பாரு, அந்த கீழே பாரு, ஒரு விதை விழுந்து எவ்வளோ பெருசாக அந்த கீரையை காட்டேன். ஒன்றே இதோ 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 அப்படி கொஞ்சோண்டு தண்டை விட்டுட்டு பண்ணால் இந்த தண்டில் வந்து வரும்.
நாலு பங்குங்க.
இதோ ஒரு ஒரு தொட்டிலையும் விழுந்து அந்த பண்ணைக்கீரை கூட கட் பண்ணிக்கோ. வேணாவா?
வேணும் வேணும்.
கட் பண்ணிக்கோ, எல்லாத்தையுமே கட் பண்ணு. அது வந்து பண்ணைக்கீரை. பண்ணைக்கீரை தெரியாதவங்களுக்கு இதோ இது வந்து ஊசி பண்ணைக்கீரை. இப்போ இதில் வந்து இருக்கும். அதோ இதுதான் கீரை வளர்க்குற தொட்டி. எப்போதும் கொண்டா புடி, நீ கீரை கீழே வை. நல்லா இல்லாத கூட கட் பண்ணிடும். இப்போ வந்து வெயில் நாள் ஏப்ரல் வந்த உடனே நம்ம வந்து இதை உருவி, இதை ஒரு கீரை இருக்கு பாருங்க, இளந்தண்டு. இது வந்து சிகப்பு தண்டு கீரை. இது வந்து வெள்ளைத்தண்டு கீரை. இதோ இந்த பக்கம் வா, எல்லாத்தையும் சேர்த்து புடி. அப்படி கொஞ்சம் தூக்கி புடி கையை. இன்னும் கொஞ்சம் கை தூக்கு. இது பக்கக்கலை வந்துருச்சு. இதோட விதைய உருவி இதில் போட்டுரு. இதோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இப்போது ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த தண்டெல்லாம் சாம்பாரில் போடலாம், அதுக்காக தான் பறிக்கிறோம். அதை ஒன்று இருக்கு பாரு. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அது ஒன்றுத்துக்கும் ஆகாது, வேணாம். பாரு, முத்தி போச்சு, கட் பண்ணவே முடியல பாரு.
ம் ம் இருந்தாலும் கட் பண்ணி தான் ஆகணும். இந்த தண்டு இதில் பூச்சி வச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு தொட்டிலையும் இருந்தாவே போதும், அவ்வளோதான். இங்கே இருக்க பாரு, இந்த பக்கம் இங்கே வா, எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். இதோ இது வந்து காலி இடம், இந்த இடத்துலையும் இருக்கும், அப்புறம் அந்த கட்டடத்துலையும் இருக்குது. கீழே வச்சுட்டு போம்மா. இங்கே வா, இங்கே வை, அந்த கீரையை வை, கீழே வை, கீழே இங்கே வை. இந்த எடுக்கிறியா? இது இங்கே கேமரா இருக்கு, அங்கே கை வைக்காத, அப்படியே எடு, நான் கட் பண்ணுறேன்.